இன்றைய வினாவிடை பகுதியில இன்னைக்கு கேட்கக்கூடிய வினா என்னன்னு பார்த்தோம்னா, நாளங்காடி அல்லங்காடி பற்றிய செய்திகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? கேள்வியை நம்ம கொஞ்சம் கவனமா கவனிக்கணும். நாளங்காடினா என்னன்னு முதல்ல தெரியணும். நாளங்காடி அப்படின்னா பகல் நேர கடை, அங்காடி அப்படின்னா கடைன்னு அர்த்தம். அப்ப நாளங்காடி அப்படின்றது பகல் நேர கடை, அல்லங்காடி அப்படின்றது அல் அப்படின்னா இரவுன்னு அர்த்தம். அப்ப இரவு நேர கடை. அப்ப பகல் நேர கடையும் இரவு நேர கடையும் எந்த நூல்ல, அது சம்பந்தமான செய்திகள் எந்த நூல்ல இடம்பெற்றுள்ளது அப்படின்றதுதான் வினா. Option A Mullaipattu, option B Nedunalvadai, option C Madurai Kanchi, option D Kurinji Pattu. இப்போ நம்ம இந்த கேள்வி கொஞ்சம் கெஸ் பண்ணலாம். எங்க நம்ம வந்து இந்த செய்தி வந்து இடம்பெற்றிருக்கலாம் அப்படின்னா, மதுரை அப்படின்ற அந்த தொடர்போட நம்ம யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா மதுரைக்கு தூங்கா நகரம் அப்படின்ற ஒரு பேர் இருக்கு. அப்ப அதுல இந்த பதில், இந்த கேள்விக்கான பதில் எதுன்னா பார்த்தோம்னா ஆப்ஷன் சி மதுரை காஞ்சி தான். அப்ப அந்த மதுரை காஞ்சியில தான் நாளங்காடி அல்லங்காடி பற்றிய செய்திகள் வந்து இடம்பெற்றுள்ளக்கு இடம்பெற்றிருக்கு. அப்ப ஆப்ஷன் சி மதுரை காஞ்சி தான் சரியான பதில். நன்றி.